அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நீட் மறுதேர்வு நடத்த உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அண்மை காலமாகவே நீட் தேர்வில் முறைகேடு நடந்திருப்பதாக பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டி வந்தனர். இது தொடர்பான வழக்கு இன்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இந்த அமர்விலான விசாரணையில் தற்போது நீட் மறுதேர்வு நடத்த உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நீட் தேர்வில் முறைகேடு நடைபெற்றதாக கூறி நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என மாணவர்கள் சிலர் வழக்கு தொடர்ந்தனர். அது தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்த கருத்தை தெரிவித்துள்ளது. வினாத்தாள் கசிவு, ஆள்மாறாட்டம் போன்ற பல்வேறு குளறுபடிகள் காரணமாக நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என மாணவர்கள் சிலர் வழக்கு தொடர்ந்தனர். அதே போல நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடாது எனவும் மாணவர்கள் சிலர் வழக்கு தொடர்ந்தனர். மத்திய அரசும் நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடாது எனவும் தேர்வை நடத்திய தேசிய தேர்வு முகமையும் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. இந்நிலையில் இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தற்போது விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் தற்போது நீட் தேர்வை மறுதேர்வு நடத்த உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் நிரஞ்சன் இணைந்திருக்கிறார். நிரஞ்சன், நீதிபதிகள் வேறு எந்த மாதிரியான கருத்தெல்லாம் தெரிவித்துள்ளனர்? மனுதாரர்கள் தரப்பில் எந்த மாதிரியான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன?
பாலா, உச்சநீதிமன்றத்துல அந்த நீட் தேர்வு தொடர்பான வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. புதிய தலைமுறையில தொடர்ச்சியா இந்த வழக்கின் விசாரணை குறித்த அத்தனை விவரங்களையும் நம்ம அடுத்தடுத்து முழுமையா பார்க்க இருக்கிறோம். இப்போ மிக மிக முக்கியமான ஒரு ஒரு விஷயம் உச்சநீதிமன்றத்திலிருந்து வந்திருக்கு. நீட் மறுதேர்வு நடத்தப்படுமா அப்படின்றதுதான் ஒட்டுமொத்த இந்த தேர்வு எழுதுறவங்க அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாருடைய ஒரு ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கக்கூடிய சூழல்ல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திட்டவட்டமா சொல்லியிருக்கிறாரு, நீட் தேர்வுக்கான மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது அப்படின்றத திட்டவட்டமா சொல்லியிருக்கிறாரு. அதுக்கான காரணத்தையும் தலைமை நீதிபதி இப்பவே சொல்லியிருக்கிறாரு. இந்த நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு மற்ற முறைகேடுகளால ஒட்டுமொத்த நீட் தேர்வும் பாதிக்கப்பட்டிருக்குது, அதோடைய அடிப்படை ஸ்ட்ரக்சரே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல் உறுதியானதுக்கு அப்புறம் தான் அதை மாதிரியான செய்ய முடியும். ஒரு சிலர் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றப்போ நிவாரண மாதிரியான விஷயங்கள் தான் வந்து கன்சிடர் பண்ணப்படுமே தவிர ஒட்டுமொத்தமா தேர்வை ரத்து செய்துவிட்டு மறுதேர்வு நடத்துவதற்கு உத்தரவிட முடியாது என்பதை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இப்ப திட்டவட்டமா சொல்லியிருக்கிறாரு. சரி, ஏன் இந்த விஷயத்தை அவர் சொன்னாரு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
இந்த நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு கேட்கக்கூடிய மாணவர்கள் சார்பா தொடரப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் சார்பா ஆஜராகி இருக்கக்கூடிய சில வழக்கறிஞர்கள் சில ஒரு சில யோசனைகளை முன் வச்சாங்க. ஒட்டுமொத்தமா பார்த்தா இருபத்தி மூன்று லட்சத்துக்கும் அதிகமானவங்க நீட் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. அத்தனை பேருக்கும் நீட் மறுதேர்வு நடத்துறது சிரமமான காரியம், புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இந்த நீட் தேர்வு எழுதி ஃபெயில் ஆயிருப்பாங்க, அவங்களெல்லாம் கழிச்சிருவோம். மற்ற இந்த நீட் தேர்வுல இடம் கிடைக்காம போயிருக்கும், அவங்களையும் விட்டுருவோம். ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளிலும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளிலும் சேர்ந்து இருக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி எட்டாயிரம். அந்த ஒரு லட்சத்தி எட்டாயிரம் மாணவர்களுக்கு மட்டும் மறுதேர்வு நடத்தினா சரியா இருக்கும், அது பெரிய கஷ்டமான வேலையா இருக்காது அப்படின்ற விஷயத்த மனுதாரர்கள் சார்பா ஆஜரான வழக்கறிஞர் கூடா அவர்கள் முன் வச்சாரு. அதுக்குதான் அந்த வாதத்தை ஏற்க தலைமை நீதிபதி மறுப்பு தெரிவிச்சிருக்கிறதோடு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா நீட் தேர்வு முறையும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்பினா மட்டும்தான் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. வாதங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு பாலா.
நிரஞ்சன், நம்ம தொடர்ந்து பேசலாம். தற்போது இணைப்பில் கல்வியாளர் ஜெயபிரகாஷ் காந்தி நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் சார் வணக்கம். இப்ப நீட் மறுதேர்வு நடத்த உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவிச்சிருக்கு. வழக்கு விசாரணையின் போது குளறுபடிகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு மிக காட்டமான விமர்சனங்கள்லாம் நீதிபதிகள் வச்சாங்க. இருந்த போதும் மறுதேர்வு நடத்த உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவிச்சிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க அதாவது மறுதேர்வுங்கிறது ஒரு ரொம்ப வந்து ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன். நாங்க வந்து அதை வந்து ஒரு கோரிக்கையா வச்சது ஆஸ் அ கல்வியாளர். கண்டிப்பா ஒருவர் பாதித்தாலும் அந்த ஒரு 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 எலிஜிபிள் ஸ்டூடெண்ட் அந்த பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்னு சொல்வேன். ஒரு ஒரு பையன் தப்பு பண்ணனால அவன் உள்ள போயிட்டான்னா இன்னொரு ஒரு நல்லா படிக்கிற பையனுக்கு பாதிப்பு ஏற்படுது, அது கூடாது. இப்போ மறுதேர்வு வைக்க முடியாதுன்னா எங்களுடைய கோரிக்கை இப்போ என்னவாக இருக்கும் அப்படின்னா, எல்லா முழுமையான விசாரணை கண்டிப்பா வேணும். ஈவன் ஒருத்தர் கூட வந்து ஒரு அன்எத்திக்கலா வந்து you should not have got seat in M B B S, அதுதான் நாங்க சொல்றோம். ஏன்னா ஒரு அன்எத்திக்கல் போகும்போது ஒரு எலிஜிபிள் ஸ்டூடெண்ட்டுக்கு பாதிப்பு ஏற்படுது. ஸோ முழுமையான விசாரணை, இன்னும் தீவிர விசாரணை செய்து அதுக்கப்புறம் வந்து கவுன்சிலிங் நடத்தலாம், அது வந்து தப்பு கிடையாது. பட் வந்து என்ன அப்படின்னா, இந்த ஒரு லட்சத்து எட்டாயிரம் பேருக்கு மட்டும் திரும்பி நடத்துறது மாதிரி ஒரு கோரிக்கை இருந்தது. அது கண்டிப்பா எங்களாலையும் ஏத்துக்க முடியாது. எதுக்கு சில பேருக்கு மட்டும் நடத்தினா எல்லாத்துக்குமே நடத்திட்டு போங்க, குறி-, குறிப்பிட்ட பேருக்கு நடத்துறது வந்து அது கண்டிப்பா தேவை கிடையாது. அடுத்தது நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து டிலே ஆனாலும் இந்த, இந்த விசாரணையுடைய கம்ப்ளீட் ரிப்போர்ட் வந்து டிரான்ஸ்பரன்சி ஒவ்வொரு மாணவனுக்கும் தெரியணும், என்ன நடந்தது, யார் குற்றம் அடைந்தவர்கள், எதனால குற்றம் செய்தார்கள், அப்படி தீ அந்த complete transparency report even student கவர்மெண்ட்டுக்கு மட்டும் கிடைக்கிறது, கோர்ட்டு கிடைக்கிறது தவிர்த்து இன்னைக்கு வந்து ஸ்டூடெண்ட்டுக்கும் தெரியணும். ஏன்னா அப்பதான் பேரண்ட்ஸுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது வந்து நியாயமானதா அப்படின்னு. நீட்டுங்கிறதே வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பணக்காரர்களால தான் பண்ண முடியுது. இது இது எல்லாமே பார்க்கும்போது வந்து கண்டிப்பா இதை பத்தி ஒரு மறு ஆய்வு செய்யணும். இந்த நீட் அடுத்த வருஷம் நடத்துறதா இல்ல இதை வந்து என்ன சீரமைப்பு கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு முழு தீவிர விசாரணை ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி பண்ணாதான் இனிமேல் இந்த முறைகேடுகள் தவிர்க்க முடியும்.
இல்ல சார், இப்ப வந்து இந்த முறைகேடு தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடைபெறுது, கைது நடவடிக்கை நடைபெறுது. அப்படி இருக்குல்ல இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது தொடர்ச்சியா இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கவுன்சிலிங் அப்படிங்கிறது தாமதமாகுது. இது மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதா?
இல்ல, கண்டிப்பா பாதிப்பு ஏற்படும், அது மாற்று கருத்து இல்லை. அப்ப ஏன் சார் அப்ப வந்து கோவிட் அப்ப வந்து மாணவர்கள் ஏன் அதை எதிர்ப்பு தெரிவிக்கலை? கோவிட் அப்ப வந்து நம்ம வந்து தள்ளி வைக்கலையா? உயிர் முக்கியம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஒரு உயிர் முக்கியமோ அது மாதிரி கல்வியும் முக்கியம் தான் சார். கல்வி இருந்தா உயிர் இருந்தா அது உயிர் இருந்தா கல்வியும் முக்கியம். அப்போ ஒரு டைம்ல ஒரு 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 சுச்சுவேஷனுக்கு நம்ம போஸ்ட்போன் பண்ணோம், நிறைய ரொம்ப லேட் பண்ணோம், அப்ப டிலே பண்ணோம். அப்போ அதே மாதிரி பண்ணிட்டு போலாம், ஒன்றும் பெருசா. இப்ப கோவிட் அப்போ வந்து டிலே ஆனதுனால ஏதாச்சும் பாதிப்பு ஏற்பட்டதா? அட்மிஷன் ப்ராசஸ்ல ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டதா? கண்டிப்பா கிடையாது. அதான் நாங்க சொல்றோம். ஸோ கண்டிப்பா வந்து இன்னும் தீவிர விசாரணை செய்து கவுன்சிலிங்கை தள்ளி வைக்கிறதுல தப்பே கிடையாதுன்னு சொல்லுவோம்.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார். நீட் மறுதேர்வு நடத்த உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. அது தொடர்பான செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நீட் தேர்வில் தேர்ச்சி அடைந்த சுமார் ஒரு லட்சம் பேருக்கு மட்டும் மறுதேர்வு நடத்த கோரி வழக்கு தொடரப்பட்டது. நீட் தேர்வு மறுத்து மறுதேர்வு நடத்த முடியாது என உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. ஒட்டுமொத்த தேர்வும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உறுதி செய்த பிறகே இந்த விவகாரத்தில் முடிவெடுக்க முடியும் என நீதிபதிகள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
ஆனந்தம் சில்க்ஸ் ஆடி தள்ளுபடி, செம்ம ஜாலி ஆடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது பர்சன்ட் வரை.